பீகார் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டவர்களிடம் ஆதார் விவரங்களை சேகரித்து மீண்டும் பட்டியலில் சேர்க்க உச்சநீதிமன்றம் ஆணை. வரும் 26ஆம் தேதி பிரதமர் மோடி தமிழகத்தில் மேற்கொள்ள இருந்த சுற்றுப்பயணம் ரத்து. அக்டோபர் மாதம் வரவுள்ளதாக தகவல். உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பை மதித்து தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யுமாறு தமிழக அரசுக்கு anbumani ramadoss வலியுறுத்தல். அவசர ஊர்தி ஓட்டுநரை மிரட்டிய புகாரில் எடப்பாடி பழனிசாமி மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல்துறை தலைமை அலுவலகத்தில் புகார். கூவத்தூரில் அனிருத் இசை நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க உயர்நீதிமன்றம் மறுப்பு. காவல்துறையின் நிபந்தனைகளை பின்பற்ற ஆணை. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் ஆதரவு திரட்டுவதற்காக இந்தியா கூட்டணி வேட்பாளர் சுதர்சன் ரெட்டி நாளை மறுநாள் சென்னை வருகை. உடுமலைப்பேட்டையில் உள்ள உழவர் சந்தையின் 25வது ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டம். விவசாயிகள் பொதுமக்களுக்கு அன்னதானம். மதுரையில் நேற்று நடைபெற்ற மாநாட்டுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக தவெகவினர் கூறிய புகாருக்கு அமைச்சர் மூர்த்தி மறுப்பு. தஞ்சை தொடர்வண்டி நிலையத்தின் முகப்பில் உள்ள வடநாட்டுக் கோவில் சின்னத்தை அகற்றக் கோரி அனைத்து கட்சியினர் ஆர்ப்பாட்டம். நாகை, கடலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை உட்பட 8 மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.